ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்கள் அனைவரையும் பாதைக்கு வெளிச்சம் கால்களுக்கு தீபம் நிகழ்ச்சி ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். எல்லோரும் நலமாக ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். நம் தேவன் உங்களை ஆசீர்வதித்து வாழ வைக்கிற தேவன். ஆமென். இவரை நம்புகிறவர்கள் பாக்கியவான்கள். அவருடைய வார்த்தை இந்த மோசமான உலகத்துல நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தெரியலன்னா கூட நம் பாதைக்கு வெளிச்சமாகவும் கால்களுக்கு தீபமா இருக்கிறது. ஆகவே இதை பிடித்துக் கொள்கிற நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஹல்லேலூயா. இன்றைக்கு பாருங்க, நம்ம சங்கீதம் எட்டை எடுத்து நம்ம தியானிக்க போகிறோம். தேவனுடைய வார்த்தைகளை இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்ப இன்றைக்கு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்க டைம் எடுத்து இந்த வார்த்தைகளை நீங்க கேளுங்க. இதுதான் நல்ல ஒரு தியானம். தியானம்னா என்ன பண்ணுது? தேவன் பேசுறது அப்படியே நம்ம கேட்டு நமக்குள்ள அப்படியே கொண்டு போய் நம்மளை அந்த இடத்துல வச்சு பார்த்து நம்மை மாற்றிக்கொள்வது, விட்டு கொடுப்பது, அவர் நம்மில் வந்து ஆளுகை செய்ய, அவரோட வார்த்தை நம்மில் நிறைவேற வாழ்வாக்கி வாழ விட்டு கொடுப்பது. அப்படிப்பட்ட மனுஷன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆமென். அவன் எப்பொழுதும் நீரோடையோடும் நடப்பட்ட மரம் போல செழித்திருப்பான். தன் தன் காலத்தில் தன் கனிகளை தருவான். இலையுதிராது இருக்கிற மரத்தை போல இருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இப்படிப்பட்டவர்களா நீங்க இருக்கணும்னு சொல்லிதான் இந்த வார்த்தைகளை தேவன் உங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார். ஸோ இன்னைக்கு சங்கீதம் எட்டுல நம்ம பார்க்கலாம். இங்கேயும் பாருங்க, தாவீது அருமையா தேவனுடைய மகத்துவங்களை, அவருடைய வல்லமையை நமக்கு அவருடைய படைப்பின் மூலம் எடுத்து காண்பிக்கிறார். இன்னைக்கு தேவன் ஒருத்தர் இருக்காராங்க, அப்படியா, அவர் அப்படி இருந்தாருன்னா இதுக்கு உலகம் அப்படி இருக்கு, அப்படி இப்படி ஆயிரம் பேர் பேசுறாங்க. ஆனா ஜஸ்ட் நம்ம உட்கார்ந்து இந்த உலகத்துல அவர் படைத்த விஷயங்களை, கிரியேஷன் ஒண்ணு இருந்தா கிரியேட்டர்னு ஒருத்தர் இருக்கதான் செய்வாங்க. அப்ப இன்றைக்கு இந்த உலகத்துல பாக்குற ஒவ்வொரு கிரியேஷனுமே பாருங்க, இயற்கைகளை ஒவ்வொன்றையும் நீங்க பார்க்கும் பொழுது இந்த தூரம் மக்கள் வந்து இதை அழிச்சு கெடுத்து என்னென்னமோ பண்ணி வைக்கிறாங்க. அப்படி இருந்துமே என்னமோ அதுல இருக்கிற அழகை நம்ம பார்த்து ரசிக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கு என்று சொல்லலாம். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ரீசெண்டாக நம்மளுடைய ஊழியத்துல பாத்தீங்கன்னா எல்லா நாடுகளுக்கும் அவங்க ஜெபித்து வந்துட்டு இருக்கோம். இப்போதான் ஆரம்பிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட பத்து நாடுகள் வரைக்கும் இப்போதைக்கு முடிச்சிருக்கோம். India, Israel, U S, U K, Australia, Pakistan அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஸ்பெயின், ஃப்ரான்ஸு, இந்த மாதிரி நிறைய நாடுகளை இப்போ முடிச்சிட்டோம். இதில் குறிப்பாக அந்தந்த இடங்கள்ல குறித்து நாங்கள் ப்ரேயர் பண்ணும்போது அதற்கான விவரங்களை சேகரிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, கூகுளில் போய் அதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு இடங்களையும் தேவன் எவ்வளோ அழகா நேர்த்தியாக படைத்திருக்கார் என்பதை பார்க்கும் பொழுது அது ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அப்படியே அந்த இடத்துக்கு நம்ம போய் பார்த்தா எப்படி இருக்கும், இதுவே எப்படி இருக்கே, பரலோகம் எப்படி இருக்கும், எவ்வளோ அருமையா இருக்கு. இந்த அளவிற்கு போர் நடக்குது, ஒரு பக்கம் நிலநடுக்கம் வருது, ஒரு பக்கம் இந்த பாவம் வந்த பிறகு என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு. அதுலேயுமே இவ்வளோ அழகா இருக்குன்னா தேவன் உருவாக்கின பொழுது எவ்வளோ அருமையா இருந்திருக்கும். அதனாலதான் சிலர் சொல்றாங்க, பரலோகம் மாதிரியே இருந்து குட்டி பரலோகமா உருவாக்குனாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த பிசாசு பாருங்க, மனிதனுக்குள்ள புகுந்து அவன் பேச்ச மனிதர்களை கேட்க வச்சு கெடுத்து குடிச்சோராக்கி இன்னைக்கு இப்படி இருக்கு. இன்னைக்கு எது எடுத்தாலும் அப்நார்மலா போயிட்டு இருக்கு இயற்கை. காரணம் என்ன? நம்ம பிசாசுக்கு இடம் கொடுத்ததுதான் அந்த உலகத்தை கெடுத்து எல்லாத்தையும் மாறி இருக்கு. ஆனாலும் தேவன் நம்மை போல விசுவாசிகளை கொண்டு மறுபடியும் நம்ம ஜெபத்தினாலையும் நமக்கு தேவன் கொடுக்கிற ஞானத்தையும் கொண்டு எல்லாத்தையும் மாற்றி ஆசீர்வதிக்கவே விரும்புகிறார். ஆகவே தாவீது பாருங்க, அந்த அவர் வாழ்ந்த காலகட்டத்துல அப்படியே அவர் ஆடு மேய்ச்சிக்கிட்டே இருக்கும்பொழுது சும்மா இல்லை பாருங்க, ஆவியானவர் எல்லாத்தையும் அப்படியே பார்க்க வைக்கிறார். இங்க பாருப்பா சூரியனை பார், இங்க பார் சந்திரனை பார், இங்க பார் மலைகளை பார், இங்க பார் ஒவ்வொரு படைப்புகளையும் பார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் தேவனோட அன்பையோட வல்லமையோட மகத்துவத்தை உணர்ந்து போற்றி இந்த சங்கீதம் எட்டு என்ன பண்றாங்க, வாசிக்கிறாங்க. பாருங்க, இங்க குறிப்பா பாத்தீங்கன்னா கித்தி வாத்தியத்தில் வாசிக்கிற ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் என்று சொல்லி ஆரம்பிக்குது. எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, அவர் ஆண்டவருமா இருக்கிறார், கர்த்தருமா இருக்கிறார். உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதா இருக்கிறது. பூமி எங்கும். அவர் ஒரு இஸ்ரவேல், அவர் ஒரு யூதன், ஆனாலும் அவர் உலகத்துக்கு அவர் தேவனாய் இருக்கிறார். அவர் உலகத்தை படைத்தவர் என்பதை அவர் அறிந்து அவர் எல்லாவற்றிலும் பெரியவர், பூமி எங்கும் அப்படி நாம மகிமைப்படுது அப்படின்னு சொல்லி அன்னைக்கே பாருங்க ஆவியில உணர்ந்து சொல்றாரு. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்து, அவருடைய அந்த மகத்துவம், அவருடைய அந்த குளோரிய நீங்க அப்படியே வானத்துல நீங்க பார்க்கலாம் பாருங்க. இன்னைக்கு இந்த வல்லுநர்கள், வேத வல்லுநர்கள் சொல்றாங்க, எத்தனையோ வெறும் கண்ணிலேயே எத்தனையோ நட்சத்திரங்களை நம்மளால பார்க்க முடியும், என்ன முடியும் அப்படின்னு. அப்புறம் டெலஸ்கோப் வழியா பார்த்தோம்னா அதுலேயே ஒவ்வொரு டைப் ஆஃப் டெலஸ்கோப்ஸ்லாம் இருக்கு, அதுலேயே லட்சக்கணக்கான நட்சத்திரங்களை பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிற நிறையா மிஷின்ஸு, நிறையா வந்து உங்களுக்கு உபகரணங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுலலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் டீட்டெயிலாக பார்க்க முடியுது அப்படிங்கிறாங்க. அவ்வளோத்தையும் பார்த்து சந்திரகிரகணம் சூரியகிரகணம் வரும்போது அதை கூட போய் பார்க்குறாங்க, போய் பாருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிலாவை பார்க்குறதுக்கு சிலது வச்சுருக்காங்க. இப்போ ஒன்றும் இல்லை, சேட்டலைட்டில் போய் அங்கே இருந்துக்கிட்டு விண்வெளி வீரர்கள் ஆஸ்ட்ரோனட்ஸ் அங்கே போய் என்ன பண்ணுறாங்க, அவங்க அது உள்ளே போய் கால் வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் சூரியன் பக்கத்தில் மட்டும்தான் போக முடியல, செவ்வாய் கிரகத்துல உள்ளே போயிட்டாங்க. அங்கேயெல்லாம் வீடெல்லாம் கட்டி பிளாட்லாம் போட்டுட்டு இருக்கிறதா பேசிட்டு இருக்காங்க. இப்படியாக பாருங்க எல்லாத்தையும் அங்கே பயங்கரமா நேர்த்தியா தேவன் வச்சிருக்காரு. அதுல குறிப்பா ஒண்ணு, இவ்வளோ நேர்த்தியா படைத்த எல்லா படைப்புகளையும் விட பெஸ்டான ஒரு படைப்பு யாரு தெரியுமா? மனிதர்களாகி நீங்களும் நானும் தான். அதைத்தான் இங்கே தாவீது அதையும் சொல்றாரு பாருங்க. பகைஞனையும் பழிகாரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பெலன் உண்டு பண்ணிடு. முத வந்து எல்லாருடைய மகத்துவங்களை இன்னைக்கு நம்ம கூட அப்படியே உட்கார்ந்து நீங்க அப்படி வானத்தையும் அதனுடைய அப்படி மேகங்கள், மலைகள், வெயில், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், மலைகள் எல்லாத்துலேயும் அவருடைய அழகை நீங்க பார்க்கலாம், அவருடைய மேன்மையை பார்க்கலாம், அவருடைய மகத்துவத்தை பார்க்கலாம். அது ஒவ்வொன்றும் எவ்வளோ பர்ஃபெக்டா, எவ்வளோ அழகா நேர்த்தியா தேவன் வச்சிருக்கிறாரு. அது ஒவ்வொன்றுலையும் எவ்வளோ வல்லமை இருக்கு, பொட்டன்ஷியல் இருக்கு. அது யாரும் பாருங்க, நம்ம சார்ஜ் எல்லாம் பண்றது இல்லை சூரியனுக்கோ சந்திரனுக்கோ, அதுவா கரெக்டா வருது, ஒளி கொடுக்குது.
எல்லாமே அதாவது வேலை செய்து இன்கேஸ் நம்ம தான் தேவையில்லாம பொல்யூஷனை ரெடி பண்ணி அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ம என்ன பண்றோம், ஸ்பாயில் பண்ணி வச்சிருக்கோம். ஆகவே தேவன் அவ்வளோ பெரிய தேவனா இருக்கிறாரு. அப்ப இதை ஏசாயாலே நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். அவர் என்ன பண்றாராம், அவருடைய உள்ளங்கையில மொத்த உலகத்தினுடைய தண்ணீரே அளந்துருவாராம். அவர் ஒரு தராசு வச்சிருக்காராம், ஒரு பக்கம் மலைகளையும் ஒரு பக்கம் பர்வதங்களையும் வச்சு அளந்துருவாராம். அவர் ஒரு ஸ்கேல் வச்சிருக்கிறாராம், மொத்த வானத்தையுமே அளந்துருவாராம். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மரக்கால் வச்சிருக்கிறாராம். அதாவது நம்ம அரிசியெல்லாம் அளக்கிறதுக்கு மெஷர்மெண்ட் கப் சொல்லுவோம் இல்லையா, அவர் வச்சிருக்கிற மெஷர்மெண்ட் கப்ல மொத்த உலகத்தின் மண்ணையே அளந்துருவாராம். அப்படிப்பட்ட தேவன் சொல்லிட்டு ஏசாயா வந்து சொல்றாரு. அதான் இங்க தாவீது சொல்றாரு. குறிப்பா இவ்வளவு தூரம் சொல்லிட்டு ரெண்டு இதுல சொல்றாரு, பகைஞனையும் பழிகாரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் நிமித்தம் குழந்தைகள் பாலகர்வாயினால் பலன் உண்டு பண்ணினீ. இந்த இடத்துல பாருங்க, மோசமானவர்களை, பகைஞர்களை, பழிகாரன்னா அது எல்லாமே பிசாசை குறிக்கிறது, பிசாசினுடைய ஆட்களை குறிக்கிறது, பிசாசின் பேச்சை கேட்டு செயல்படுகிறவர்களை குறிக்கிறது. இப்படிப்பட்டவர்களை எல்லாம் அழித்து போட தேவனுடைய ராஜ்யத்துல இன்றைக்கு அவரை விசுவாசித்து வந்தவனா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன குழந்தை போல இப்பதான் ஆண்டவருக்குள்ள புதிதாக பிறந்த ஒரு ஆளா இருந்தாலும் சரி, அப்படிப்பட்டவன் கூட தேவனுடைய நாமத்திலே அவன் பலவானா இருக்கிறான். அதனாலதான் யோவான் ஞானஸ்நானத்தை பத்தி தேவன் பேசும் பொழுது இவனை விட இன்றைக்கு தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வந்தவர்கள் மேன்மையானவர்கள் தேவன் சொல்றாரு. ஏன்னா தேவனுடைய ராஜ்யத்துல இன்னைக்கு இப்பதாங்க நான் வந்து ஆண்டவரை ஒரு பத்து நிமிஷம் ஆகுது ஏத்துக்கொண்டு ஒரு நிமிஷம் ஆகுது அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட அந்த நொடியை நீங்க என்ன ஆயிடுறீங்க, அவரோட பிள்ளையா மாறிடுறீங்க. அவர் உங்களுக்கு பிள்ளையாகும்படி அதிகாரம் கொடுத்தா ஆகவே அவருடையதெல்லாம் உங்களுடையதா மாறிடுது. அவ்வளோ பெரிய தேவன் உங்களை வந்துடுறாரு. ஆகவே நீங்க ஒரு விசுவாசத்துல ஒரு சின்ன ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா கூட அங்கே பெரிய பெரிய காரியங்கள் நடக்கும். அப்படிப்பட்ட தேவன் நம் தேவன். அதுதான் பாத்தீங்கன்னா ஒண்ணு கொரிந்தியர் ஒண்ணு இருபத்தி ஏழுல கூட ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார், இல்லாதவைகளை அவமாக்கும்படி என்ன பண்றாரு? அது அந்த வசனத்திலே பாத்தீங்கன்னா பலம் உள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். இது மாதிரி தொடர்ந்து அப்படி படிச்சுட்டே போகலாம். இது என்னன்னா பலவீனமானவைகள், அதே மாதிரி பைத்தியமானவைகள், இது எல்லாமே இந்த சங்கீதத்தோட நமக்கு ஒப்பிட்டு பார்க்க முடியுது. ரொம்ப இப்பதாங்க பாருங்க ரட்சிக்கப்பட்டான், ஆஹ் உடனே பாருங்க அவன் அதிசயம் நடக்குது, அற்புதம் நடக்குது. பேதுருலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வீக்கு, எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ஆண்டவரோட கடைசி வரைக்கும் இருப்பேன்னு சொல்லிட்டு மூன்று முறை மறுதளிச்சிடுறாரு. ஆனாலும் அதே பேதுருவை தைரியப்படுத்தி அந்த பேதுருவை பேச வைத்து ஒரே பிரசங்கத்துல மூவாயிரம் பேர் ரட்சிக்க வைத்த தேவனும் தேவன். இதையும் சொல்றாரு, ஐயோ எனக்கெல்லாம் வந்து பலமே கிடையாது, என்னால போக முடியாது. மோசே சொல்றாரு, என்னால போக முடியாது. இப்படி யாரெல்லாம் நான் வந்து ஒண்ணும் இல்லை, நானே பலவீனம் அப்படி சொல்றாங்களோ, ரொம்ப வந்து ஃபெய்த்ல ரொம்ப குறையாதாங்க இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க நான் வெளிப்புறமா தாவீதே பாக்குறேங்க, கோலியாத்தை முறியடிக்க போறதுக்கு முன்னாடி எல்லாரும் சொல்றாங்க, இல்ல இல்ல உன்னையாலலாம் அவனை ஜெயிக்க முடியாது, உன்னோட உடம்புல பார்த்தா பலமும் கிடையாது, உங்க அண்ணன் எல்லாம் பாரு எப்படி ரஜான பாகுவா இருக்காங்க ஆனா உன்னையால இதெல்லாம் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவன் தான் ஜெயிக்கிறான். ஏனென்றால் அவனுக்குள்ள இருக்கிற தேவன், அவனுக்கு தேவன் மேல இருக்கிற அந்த விசுவாசம் அது பெரிதா இருக்கிறது. தாவீதுக்குள்ள கூட அன்னைக்கு தேவன் இல்லை, மேலதான் ஆவியானவர் இருக்கிறாரு டெம்பரவரியா. ஆனா இன்னைக்கு நமக்குள்ளே தேவன் வந்திருக்கிறார். ஆகவே நம்ம ஒரு சிறு கடுகள விசுவாசம் வைத்தால் கூட நம்மளுடைய பலவீனங்கள் எல்லாத்தையும் தாண்டி அது கிரியை செய்து பகைஞனையும் பழிகாரனையும் அடக்கி போடுகின்றது என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு இருபத்தொன்னுல கூட இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு இன்சிடென்ட் நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓசன்னா ஓசன்னான்னு சொல்லிட்டு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா குருத்தோலை ஞாயிறுன்னு சொல்லி நம்ம நம்ம சபையில கொண்டாடுவோம் எல்லா இடங்கள்லையுமே. ஆனா அன்னைக்கு இயேசு இந்த உலகத்துல வாழும் பொழுது பவனி வர்றார். எருசலேமுக்குள்ள என்ட்ராகும் போது கழுதை குட்டியை எடுத்துட்டு வர சொல்லி அது மேல ஏறி வர்றாரு. எல்லாரும் உன்னதங்கள்ல இருக்கிற தேவன் தாவீது குமாரனுக்கு ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரிக்கிறாங்க. வழிகள்லாம் குருத்தோலைகளை போடுறாங்க, எல்லாம் பண்றாங்க. அப்ப எல்லாரும் சேர்ந்து அதட்டுறாங்க, என்ன நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளையும் சுத்தி ஆர்ப்பரிக்கிற எல்லாரும் என்ன பண்றாங்க, அரட்டுறாங்க. இது எங்கன்னா மத்தேயு இருபத்தி ஒண்ணுல பதினஞ்சுல தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று தேவாலயத்தில் ஆர்ப்பரிக்கிற பிள்ளைகளையும் பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் கண்டு கோபமடைந்து அவரை நோக்கி இவர்கள் சொல்லுகிறது கேட்கிறீரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதற்கு இயேசு, ஆம் கேட்கிறேன், குழந்தைகளுடைய வாயினாலும் பாலருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்வேன் என்று உங்களுக்கு வேதத்தில் ஏற்கனவே போட்டிருக்கே தெரியாதா என்று இந்த சங்கீதம் எட்டதான் பாருங்க தேவன் எடுத்து காமிக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான வசனத்தை தான் பாருங்க நீங்க பார்த்துட்டு இருக்கோம். ஆகவே எல்லாருமே உணர்ந்து, அதனாலதான் கடைசி காலத்துல மாம்சமான யாவர் மேலுமே நான் ஆவியை ஊற்றுவேன், குமாரனும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள். இன்னைக்கு சிறு பிள்ளைகள் இருந்தா கூட தேவனுடைய ராஜ்யத்துல பாருங்க நிறைய அற்புதங்களை பண்ண முடியும். அவங்க ஸ்பிரிச்சுவலா சிறு பிள்ளையா இருந்தாலும் சரி, சரீர பிரகாரமா சிறு பிள்ளையா இருந்தாலும் சரி, சிறு பிள்ளைகள் ஜெபத்தை கூட தேவன் கேட்கிறவரா இருக்கிறாரு, அவங்களுடைய கண்ணீரை காண்கிறவரா இருக்காரு. எத்தனையோ பேர் சின்ன சின்ன வயசுல கூட ஊழியங்கள் பண்றதெல்லாம் நம்ம பாக்குறோம், அதிசயங்கள் நடக்கிறதா பாக்குறோம், அவங்களுக்கு தேவன் காட்சி அடிக்கிறதா நம்ம பாக்குறோம், அவங்களும் அந்நிய பாஷை பேசுறதெல்லாம் பாக்குறோம் இல்லையா? அப்படிப்பட்ட காலகட்டத்துல நம்ம இருக்கிறோம். உமது விரல்களின் கிரியாகிய உம்முடைய வானங்களையும் நீ ஸ்தாபித்த சந்திரனின் நட்சத்திரங்களை நான் பார்க்கும். அதுக்கடுத்து தாவீது அப்படியே சந்திரன் சூரியன் எல்லாத்தையும் பாக்குறாரு. பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் உம்முடைய விரல்களின் கிரியை. ஏதோ கஷ்டப்பட்டு தேவன் ரொம்ப இது பண்ணி செஞ்சு உருவாக்குனாருன்னு சொல்லலைங்க. ஜஸ்ட் அவருடைய ஃபிங்கர்ஸை வச்சு, அவருடைய ஃபிங்கர்ஸை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த விரல்களை வச்சு செய்யறதுக்குன்னு சில வேலைகள் இருக்கும். சில விஷயம் சில வேலைகள்லாம் ஹெவியாக இருக்கலாம், நம்ம கையாலெல்லாம் செய்ய முடியாதுங்க. ம் அதுல ரெண்டு கையில நாலு பேர் சேர்ந்து வாங்க அப்படிதான் செய்வோம். சில இதெல்லாம் மிஷின்ஸ் வச்சு தான் செய்ய முடியும், வெயிட்லாம் பண்ண முடியாதுங்க. ஜஸ்ட் விரல்கள்ல செய்யற வேலைன்னா எந்த அளவிற்கு நமக்கு வந்து அது சாஃப்டா ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆனா தேவனுக்கு அதே போல ரொம்ப ஈஸியானது எது? சந்திரனையும் சூரியனையும் எல்லாம் உருவாக்குறது.
ஹல்லேலூயா. அப்ப எவ்வளோ பெரிய வல்லமையுள்ள தேவன் அவர்னு பாருங்க. உம்முடைய விரல்களின் கிரியாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும் பொழுது, தாவீது சொல்றாரு, இதெல்லாம் உம்முடைய விரல்கள், ஜஸ்ட் உங்களுடைய ஃபிங்கர்ஸ் வச்சு இது எல்லாத்தையும் உருவாக்கிட்டீங்க. அதெல்லாம் நான் பார்க்கும் பொழுது மனுஷனை நினைக்கிறதுக்கும் மனுஷகுமாரனை விசாரிக்கிறதுக்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். இந்த இடத்துல சொல்றாரு, தேவனே இவ்வளோ பெரிய தேவனா இருக்கிறீங்க, உங்களுடைய வல்லமை பெருசு, மகத்துவம் பெருசு, இதெல்லாம் ஆச்சரியமா இருக்கு, எனக்கு புத்திக்கு எட்டாதான் இருக்கு. ஆனா அவ்வளோ பெரிய தேவன் மனுஷங்களாகிய எங்க மேல நோக்கமா இருக்கிறீங்களே, ஆஹ் உன்னை தொடு என் கண்ணின் கண்மணி தொடுகிறான்னு சொல்றீங்களே, எங்களை உங்க உள்ளங்கையில வரைஞ்சு வச்சிருக்கிறீங்களே, இதோ பூமி எங்கும் உம்முடைய கண்கள் உலாவி சுற்றி திரிகிறதே, எங்களுக்காகவா, ஆஹ் எங்களுக்கு எங்களை போய் நீங்க ஒரு பொருட்டா நினைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தாவீது ரொம்ப உணர்ந்து பேசுறாரு. மறுபடியும் மறுபடியும் மனுஷன் நீங்க நினைக்கிறீங்களே, மனுஷன் நீங்க நினைக்கிறீங்கிறதா அந்த இடத்துல மனுஷனை மனுஷகுமாரனை ரெண்டு தடவை வருதுங்கிறதே சில பைபிள் ஸ்காலர் சொல்றாங்க. அவன் எம்மாத்திரம், நாங்கெல்லாம் எம்மாத்திரம், நாங்கெல்லாம் எம்மாத்திரம் ஆண்டவரே. அங்கிருந்து பாருங்க, சேட்டலைட்ல இருந்து நம்ம பூமியை பார்க்கும் போதே அது ஒரு குட்டி பால் மாதிரி தான் இருக்கு. அந்த குட்டி பால்ல பார்த்தீங்கன்னா நம்ம நாடு எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு. அந்த நாட்டுல நம்ம ஒரு ஊருக்குள்ள, ஒரு வீட்டுக்குள்ள, ஒரு தெருவுல, ஒரு ஓரமா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ரூமுக்குள்ள உட்காந்துருக்கோம்னா அது எவ்வளவு தூரம் வந்து சாதாரண ஒன்று. தேவன் அங்கேருந்து நம்ம மேல கண்ணோக்கமா இருக்கிறாரு. ஆஹ் வேதம் சொன்ன நிறைய சொல்லுது பாருங்க, நம்ம கூப்பிட அவர் என்ன பண்றாராம், தன்னுடைய செவியை கவனித்து கேட்கிறாராம். அங்கிருந்து குனிஞ்சி நம்மளுடைய ஜெபத்தை கேட்கிறாராம், நம்ம கூட பேச துடிக்கிறாராம். வானம் அவரது சிங்காசனம், பூமியோட பாதப்படின்னு சொல்ற தேவன் நமக்காக அவ்வளோ தன்னை தாழ்த்துறாரு. எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசு சிலுவையில தாழ்த்தின விதத்தை நம்ம நினைக்கும் பொழுது அதற்கு வார்த்தைகளே இல்லை என்று சொல்லலாம். இப்படி எங்களை நினைச்சு பாக்குறதுக்கு நாங்க எம்மாத்திரம் ஆண்டவரே, நீங்க அவ்வளோ பெரிய தேவன். அப்ப இதெல்லாம் என்ன காமிக்குது? எல்லாத்தையும் விட அவர் மேல எவ்வளவு அன்பா இருக்கிறார் என்பதை காமிக்குது. ஏனென்றால் அவருடைய படைப்பு இல்லை, பெரிய முக்கியமான அவரை போலவே படைக்கப்பட்டவர்கள் நாம் தான். இங்கே போட்டிருக்கு, நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் யார மனுஷனை முடிசூட்டினார். இங்க தேவ தூதரிலும் போட்டிருக்கிறத இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேஷன்ல ஏலோஹிம் அப்படின்னே வந்திருக்கு, தேவன் என்றே வந்திருக்கு. இந்த மாதிரி சில நேரம் டிரான்ஸ்லேஷன்ல என்ன பண்ணிடுவாங்க, மாறிடுவாங்க, தேவன்னு போய் எழுத முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தேவதூதன். ஆனா ஆதியாகமம்ல நமக்கு வசனம் கிளியராகவே சொல்லுது, அவருடைய சாயலின்படி ரூபத்தின்படி உருவாக்குமாக என்று சொல்லி உருவாக்குனாங்க. அவருடைய ஜீவ சுவாசத்தை நம் நாசியிலே ஊதி நாம் ஜீவாத்துமானோம் என்று சொல்லி தேவதூதர்களாக நமக்கு பணிவிடை செய்கிற ஆவிகளா இருக்கிறார்கள் இல்லையா? ஆகவே அப்படி அவருடைய சாயலின்படி ரூபத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். நம்மளை உருவாக்குன விதத்தையே பார்த்தீங்கன்னா அவரை போலவேனாலே அவர்கிட்ட மகிமை இருக்கு, அவர்கிட்ட கனம் இருக்கு, அவர்கிட்ட எல்லாமே இருக்குன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மேலே வந்து பழிக்கத்தானே செய்யும். அதனாலதான் அப்படியாக நம்ம மேல என்ன பண்ணிருச்சு, மகிமையினாலும் கனத்தினாலும் முடி சூட்டிட்டாரு.
நம்மளெல்லாம் படிச்சு சீரழிய விடுறாரே கடவுள், ஏன் தான் மனுஷனா பிறந்தமோ அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நம்மளை உண்மையில உருவாக்குன விதம் மேன்மையானது, மகத்துவமானது. பாவம்னு வந்த பிறகு அப்படி ஆயிடுச்சு. ஆனா எல்லாத்துக்கும் மேல குட் நியூஸ், இயேசு கிறிஸ்து வந்து இது எல்லாற்றையும் மாட்டிட்டாரு. மறுபடியும் இந்த உலகத்திலே சமாதானத்தை கொண்டு வர, நம்மை அவரை போல மாற்ற, மறுபடியும் மகிமையும் கனத்தையும் கொடுத்து நம்மளை உயர்த்தி ஆசீர்வதிக்க எல்லா வேலைகளும் சிலுவையில செஞ்சு முடிச்சிட்டாரு. உயிர்த்தெழுதல் அவரோட கூட நாமும் அவருடைய வலது பஸ்ல இயேசு எப்படி பிதா கூட உட்கார்ந்துருக்காரு, அங்கே நாமும் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம். எல்லாம் நம்ம பாதம் கீழ்ப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இப்போது நம்ம பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகும், ராஜரீகமானவர்களாக, பிரித்தெடுக்கப்பட்ட தெரிந்தெடுக்கப்பட்ட சந்ததிகளாக, முற்றும் ஜெயங்கொள்வர்களாக, கிறிஸ்துவையே பிரதிபலிப்பவர்களாக, குட்டி தேவர்களாக இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்பா என்று தேவனே கூப்பிடக்கூடிய பாக்கியம், அவருடைய பிள்ளை என்று உரிமை பாராட்டக்கூடிய பாக்கியம், அவருடைய எல்லாத்துக்கும் சுதந்திரவாளியாக பாக்கியம் பெற்றிருக்கிறோம். அங்க அதுக்கடுத்து தொடர்ந்து பாருங்க, உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களை கீழ்ப்படுத்தினீர். பார்த்தோம் இல்லையா? ஆதியாகமத்திலே பார்க்கிறோம், ஒண்ணு இல்ல, எல்லாவற்றையும் என்ன பண்றாரு, உருவாக்கி அவனுக்கு கீழ்ப்படுத்தி கீழ்ப்படுத்தி ஆண்டுகொள் என்று சொல்றாரு. ஒருவேளை நம்மளுடைய சேனல் எல்லாம் புதுசா பாக்குறவங்களுக்கு ஆஹ் அப்படியா அப்படிலாம் இருக்கா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஏன்னா நம்ம ரெகுலரா நம்மளுடைய மெசேஜை கேட்குறவங்களுக்கு நான் அடிக்கடி இந்த வசனங்களை நோட் பண்ணுவேன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம சபையை சேர்ந்தவங்களுக்கும் ஊழியத்தை சேர்ந்தவங்களுக்கும். இருந்தாலும் நமக்கு நியூ சப்ஸ்கிரைபர் அடிக்கடி வந்துட்டே இருக்கிறதுனால அவங்களுக்காகவும் நம்ம சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஸோ ஆதியாகமம் ஒண்ணுல பார்த்தீங்கன்னா எங்க இது மாதிரிலாம் போட்டிருக்கு அப்படின்னா இருபத்தி ஆறுலையும் படிக்கலாம், இருபத்தி எட்டுலையும் படிக்கலாம். நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமி மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். அதுக்கடுத்து இருபத்தெட்டு பாருங்க, தேவன் அவர்களை நோக்கி நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். தொடர்ந்து அப்படியே நீங்க பார்க்கலாம். இதே தான் இங்க சங்கீதக்காரன் உணர்ந்து சொல்றாரு, உம்முடைய கரத்தின் கிரியைகள் மேல் நீர் எனக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்கள் கீழ்ப்படுத்தினீர். ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் காட்டு மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திர மச்சங்களையும் கடலில் சஞ்சரிக்கிறவைகளையும் அவனுக்கு பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். ரெண்டு தடவை வருது பாருங்க. இதே தான் நம்ம இப்ப நான் உங்களுக்கு வாசிச்சு காமிச்ச ஆதியாகமம்ல பாருங்க, எல்லா படைப்புகளையும் மனுஷன் கண்ட்ரோல் பண்ண முடியுது. வானத்துக்கே போயிட்டு வந்துடுறான், நிலால போய் கால் வச்சுட்டு வந்துடுறான். இப்ப செவ்வாய் கிரகத்துல போய் உட்காந்துக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கான். சூரியன் பக்கத்துல போக முடியலன்னா சூடா இருக்கிறதுனால. அதுக்கடுத்து கடலுக்குள்ள போறான், நீர்மூழ்கி கப்பல் வைக்கிறான் பாருங்க.
ஒண்ணு விடுறது கிடையாது. ஏன்னா தேவனுடைய சாயல் ரூபம்னால அவனால லிமிட்டா இருக்க முடியாது, அவனுடைய பொட்டன்ஷியல் அதிகமா இருக்கு. எல்லாத்துக்கும் மேல பாருங்க, வன விலங்குகள் கூட, சிங்கம் அப்படி காட்டின் ராஜான்னு சொல்றோம், அதை கூட எடுத்து கூண்டுல அடைச்சு போட்டுறான். அதை வச்சு வித்த காய்க்கிற அளவுக்கு. யானை எவ்வளவு பெருசா இருக்கு, நம்ம குட்டியா இருக்கிறோம் அதுக்கு முன்னாடி, ஆனா யானை மேல நம்ம உட்காந்துக்கிட்டு அதை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இப்படி இதெல்லாம் எப்படிங்க அப்படின்னா அவனை தேவன் அப்படி உருவாக்கிட்டார். எல்லாம் அவனுக்கு கீழ்ப்படியும்படி வச்சுட்டாரு. ஆகவே அதுக்கெல்லாம் கீழ்ப்படியுது. அதுதான் இங்க போட்டிருக்கு, எல்லாத்தையும் பார்த்து கீழ்ப்படுத்தி வச்சிருக்கீங்க ஆண்டவரே, எல்லாத்தையும் அப்படி சொல்லி இதெல்லாம் பார்க்கும் பொழுது நீ எவ்வளவு பெரிய தேவன், எவ்வளவு மகத்துவமான தேவன் அப்படி சொல்லி இதெல்லாம் அப்படியே வரிசையா சொல்லிக்கிட்டே வர்றாரு பாருங்க. இதே தான் சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நாலுலையும் இதே தான் மறுபடியும் சில வசனங்களை இதே மாதிரி ஆண்டவரே எங்களை எவ்வளவு நேர்த்தியா உருவாக்கி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு நிறைய வசனங்கள் இருக்கு. அதுல இன்னும் இல்லை, நாங்க இப்படியாக நீங்க எங்களை நினைச்சு பார்த்தீங்களா ஆசீர்வாதத்துக்கு நாங்க ஏமாத்துறோம். ஏன்னா நம்ம ஜஸ்ட் ஒரு மண்ணிலிருந்து உருவாக்கி நம்மளை அப்படியே ஜீவ சுவாசத்தை ஊதி ஜீவாத்மாக்குனாரு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதான் இங்க போட்டிருக்கு நூத்தி நாற்பத்தி நாலுல, கர்த்தாவே மனுஷன் நீர் கவனிக்கிறதுக்கும் மனுபுத்திரன் நீர் எண்ணுகிறதுக்கும் அவன் எம்மாத்திரம், எம்மாத்திரம், நாங்கெல்லாம் எம்மாத்திரம், எங்களை எவ்வளவு பிளஸ் பண்ணிருக்கீங்களே, எங்களை எவ்வளவு தூரம் ஹானரா வச்சிருக்கீங்க. ஆனா இன்னைக்கு இதெல்லாம் புரியாம மனுஷன் என்ன பண்றான், கடவுளை தான் திட்டுறான். கடவுள் தான் ஒண்ணும் சரியில்லை, என்னை எப்படி சீரழிய விட்டுட்டாரு, என்னை எப்படி பண்ணிட்டாரு. பிசாசு தான் பாருங்க எல்லாத்துக்கும் காரணம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருவான் என்று வேற ஒன்றுக்கும் வரான், நானோ வாழ்வு கொடுக்கும் அந்த வாழ்வு பரிபூர்ணப்படும் அப்படின்னு சொல்ற தேவன் இன்றைக்கு தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்தருளி நமக்காக எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டாரு. ஆனா அந்த பிசாசு என்ன பண்ணுவான், எல்லாத்தையும் செஞ்சு பழிய தேவன் மேல போட வச்சு, ஏன்னா அங்க போனா சொல்யூஷன் கிடைச்சிரும்னு சொல்லி இப்படியாக அவன் பொய்யே நம்பி கடைசி வரைக்கும் உட்கார்ந்திருக்கும்படி செய்வான். ஆகவே நம்ம இந்த மாதிரி வசனங்கள் மூலமா தான் தேவன் உங்களை எவ்வளவா நேசிக்கிறாருங்கிறத நீங்க அறிந்து கொள்ள முடியும். எத்தனை பேர் இப்ப அறிந்து கொண்டுட்டு இருக்கீங்க? ஹல்லேலூயா. இன்னும் ஒரு வசனம் இருக்கு, படிங்க. எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதா இருக்கிறது. தொடர்ந்து சொல்றார் மறுபடியும், எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளது. இதே தான் ஒண்ணுலயே ஆரம்பிச்சார் இல்லையா, அதே தான் ஒன்பதுலயும் வந்து முடிக்குது. பேர்பட்ட தேவன் பா நீங்க, பூமி எங்கும் உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், அப்படிப்பட்ட தேவன் உங்களை நானும் உயர்த்துறேன் என்று சொல்லி தாவீது உயர்த்துறார். ஆகவே அவருடைய ஒவ்வொரு படைப்பையும் இனிமேல் இருந்து நீங்க பாருங்க, அவருடைய வல்லமை உணருங்க, உங்களை பாருங்க, உங்களை எவ்வளவா உருவாக்கி இருக்காருன்னு வேதத்துல இருந்து பாருங்க, கிறிஸ்துக்குள்ள நீங்க எவ்வளவு தூரம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு பாருங்க, உங்களை அவ்வளவா அவர் நேசிக்கிறாருங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள், அவரை போற்றுங்கள். ஜெபிக்கலாம். நன்றி செலுத்துவோம். நன்றி தகப்பனே, நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை நீர் நினைத்து பார்க்கறதுக்கு நாங்கள் எம்மாத்திரம் தகப்பனே, ஆனாலும் எங்களை நீர் நினைத்து பார்த்து எங்களை ஆண்டவரே நீர் நேசித்து உம் உயிரே கொடுத்து உயிர்த்தெழுந்து எங்களோடு இருக்கிறீரே அப்பா. நன்றி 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 நன்றி. எங்களை இன்னும் அதிகமாக உமக்காக எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இன்னும் அதிகமாக உம்மை பற்றி அறிவில் ஒருவரும் நிரம்பட்டும், உம்மை மகிமைப்படுத்தும் பாத்திரங்களாய் வாழட்டும். இயேசுவின் நாமத்திலே ஆமென்.
என்னுடைய கிருபையும் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.